வணக்கம், Radhakrishnan Farms-க்கு உங்களை நான் வருக வருக வருகன்னு வரவேற்கிறேன். இது பழனி ரோடு தான். இந்த கோழி பண்ணை விற்பனைக்கு இப்போ தெளிவாக காட்டுற வீடியோ ஓட்டாமல் பாருங்கள். இது பழனி ஓடுற ரோடு. கிழக்கு எடுத்துட்டிங்கன்னா பழனி, மேற்கு எடுத்துட்டா காவலப்பட்டி, புதூர் அந்த மாதிரி போகிறது. இது வந்து நெய்க்காரப்பட்டிக்கு மேற்க ஒரு ரெண்டு கிலோமீட்டர் தள்ளிங்க இந்த ரோடு. இந்த இடம் எல்லாத்துக்குமே தெரியே தெரியட்டும். தெரிஞ்சாதான் வந்து ஒரு இடம் விற்கி. நம்ம தெரியாமல் வச்சுருந்தோம்னா செட் ஆகாது. நிறையா மீடியேட்டர்கள் இருக்காங்க, நம்ம வீடியோ பார்க்கல இருக்காங்க. இது அந்த மண்ணு தடை வடக்கு போகுது அந்த பண்ணைக்கு. அருமையான பண்ணை, வாங்க போய் காட்டுறேன். விலை பிரச்சனை இல்லாத இடம். உங்களுக்கு எல்லாம் பக்குவமாக முடிச்சு விட்றேன். நம்ம வீடியோ பார்க்குறவங்க நிறைய பேர் இருக்கிறாங்க. இருந்து அவங்களே கூட்டிகிட்டு போனாலும் ஒன்றும் தப்பு இல்லை. ஏதோ ஒரு வாக்கில் வியாபாரம் முடிஞ்சால் சரி. அவர் நம் நண்பர் தானுங்க, ஒன்றும் தப்பு இல்லை. அருமையானவர். இந்த மண் பாதை இங்கே வந்து சேருது. இது ரெண்டுமே பார்த்தீங்கன்னா மெயின் ரோடுக்கு போய் சேரு. இங்கிட்ட எடுத்துட்டாலும் இங்கிட்ட எடுத்துட்டாலும் ரெண்டு பண்ணை ஒரு ஒரு கிலோமீட்டர் ஆட்டம் அந்த மெயின் ரோட்லேருந்து இந்த மண் பாதையில் வரணுங்க. இதில் நாலாயிரத்தி ஐநூறு கோழி வந்து இப்போ உள்ளே இருக்குது. கோழியும் காட்டுற பாருங்கள், எந்த விதமான செலவும் இல்லை. இங்கே பார்த்தீங்கன்னா இந்த சாலை லாஸ்ட்டில் ஒரு குடியிருக்கிற மாதிரி ஒரு சாலையும் எடுத்துருக்குறாங்க. இது அதான் ஒரு ஒரு கிலோமீட்டர் வரும் அந்த மெயின் ரோட்லேருந்து. இது வாய்க்கால் மெயின் பாதை, ஒன்றும் பிரச்சனை இல்லை. எப்போ மழை காலம் எது பெஞ்சாலும் சூப்பராக வரும். இது அந்த ஒரு ஆள் குடியிருக்கிற மாதிரி ஒரு சாலை இருக்குதுங்க. நாலாயிரத்தி ஐநூறு கோழி வந்து இப்போ உள்ளே இருக்குது. இந்த ரெண்டு மண்ணையும் சேர்த்து பார்த்தீங்கன்னா ஐயாயிரத்தி எட்நூறு ஸ்கொயர் ஃபீட்டு. உள்ள ஸ்பேன் வசதி, லைட்டு எல்லாமே சூப்பராக போட்டிருக்காங்க. வாங்க ஒன்று ஒன்றா காட்டுறேன். இடம் வந்து எத்தனை சென்ட்டுன்னு பார்த்தீங்கன்னா, காடு பார்த்தீங்கன்னா எழுபது சென்ட்டு. இந்த கால் கிடக்கிறது கூட இங்கிட்டு இந்த வரப்போது பாருங்க நேர் ஸ்ட்ரைட்டாக. அதோடங்க எழுபது சென்ட்டு. இதில் பார்த்தீங்கன்னா ரெண்டு பண்ணையில் கோழி உள்ளே இருக்குதுங்க. அங்கிட்டு பார்த்தீங்கன்னா ஒரு முப்பது மாமரம், சப்போட்டா மரம், அதெல்லாம் பார்த்தீங்கன்னா முந்திரி மரம் ஒரு நாலஞ்சு இருக்குது. ஒரு போர் வந்து ஹெவியான தண்ணியில் இருக்குது. இப்போ இந்த வேடையிலேயே இந்த போர் தான் பார்த்தீங்கன்னா இந்த மரத்துக்கெல்லாம் சொட்டு நீர் போட்டிருக்காங்க. நீட்டாக பாஞ்சிக்குது. பண்ணைக்குமே ரெண்டு பண்ணைக்கு சப்ளை ஆகி மிச்ச தண்ணி இருக்குது. வாங்க போகிறேன் காட்டுற. அதெல்லாம் சலம் மூலையில் கரெக்டாக வாஸ்து பிரகாரம் அமைச்சு போட்டிருக்கிறாங்க. இது பிரச்சனை இல்லாத இடம். வாங்க முடிச்சு விட்றேன். அவங்க ரேட்டு பார்த்தீங்கன்னா ஐம்பத்தி ஏழு லட்சம் சொல்கிறாங்க. அனுசரித்து முடிச்சு விட்றேன். வாங்க, நல்ல தரமான இடம். ஒரு குடும்பம் வந்து நீட்டாக சாப்பாடு சாப்பிட்டு ஆனந்தமாக இந்த பண்ணை பார்த்துக்கலாம். ரெண்டுக்கு பத்து காசு மிச்சமாகுங்க. அப்படி இடந்த இந்த ஏரியாவில் எந்த பிரச்சனையும் இல்லாத இடம். இந்த போரு போருக்கு சுற்றி வர செவுரு கட்டி எல்லாம் நீட்டாக வச்சுருக்காங்க. வேணுங்கிற நேரம் தொடர்பு கொள்ளுங்க. அங்கே நிறைய கேட்டிருந்தாங்க, கோழி பண்ணை இருந்தால் போடுங்க, கோழி பண்ணை இருந்தால் போடுங்கன்னு நம்பர்களை விட்டுட்டேன். உங்களுக்கு வேணும்னா சீக்கிரமாக, ஏன்னா நிறையா மீடியேட்டர்கள் இருக்கிறாங்க. இப்போ நம்ம வீடியோ பார்க்கலாம் இருக்காங்க, அவங்களே கூட்டியாந்து அவங்களே வந்தால் அப்படி பேசுவாங்க. அதை பற்றி பிரச்சனையே கிடையாது. நம்மளுக்கு தேவை பாவம் அவங்க வியாபாரம் ஆகட்டு ஒன்றும் அதனால தான் பிள்ளைங்க. அப்படியே இப்போ நீங்கள் வீடியோ வந்து இன்னொருத்தருக்கு ஷேர் பண்ணி விடுறீங்கள்ல, இது அந்த பண்ணைக்கு வடவர் இருக்கிற இடங்கள்ல அப்புறம் நிறையா மரங்கள், சூப்பர் மரங்கள் இருக்குது. இன்னும் ரெண்டு மூணு வருஷம் போனால் மரம் ஆக்கி அந்த பெரிய மரத்தோடு இங்கிட்டு, அங்கிட்டு கிடையாதுங்க, பெரிய மரத்தோடு இங்கிட்டு அது எழுபது சென்ட்னா. வீடியோ வந்து நீங்கள் ஷேர் பண்ணி விடுறீங்களா இன்னொருத்தருக்கு, அப்போ நீங்கள் ஷேர் பண்ணி விட்டிங்கன்னா அந்த லிங்க் வந்து போஸ்டாட்டம் வந்துச்சுன்னா அவங்கள ஒரு மெசேஜ் உங்களுக்கு போட சொல்லணும். அதை போட சொன்னீங்கன்னா உடனே இந்த லிங்க் ஓப்பன் ஆயிரும். அப்படி வேணுங்கிறவர்கள் தொடர்பு கொள்ளுங்க என் நம்பருக்கு. நான் உங்களுக்கு தெளிவான இடத்த காட்டி பா பார்த்துட்டு ஆளுகள்லாம் இருக்குதுங்க. ஒன்றையும் கூப்பிட்டு காட்டுறதுக்கோ பேசுகிறதுக்கோ எல்லாம் நீட்டாக நேரடியாக பார்ட்டிட்டு போய் பேசி பக்குவமாக வச்சுக்கலாம். எந்த பிரச்சனை இல்லாத இடம் இருந்தால் தான் நம்ம வந்து உள்ளே போவோம். அதே போல் தான் இதில் எந்த விதமான தொந்தரவோ பிரச்சனையோ எதுவுமே இருக்காது. உங்கள் வாட்டுக்கு நீங்கள் அரைவாசி கல்லும் கூட நட்டுருக்காங்கன்னு நினைக்கிறேன். சுற்றி வேறு நம்ம பென்சிங் பண்ணி நீட்டாக பார்த்துக்கலாம். வேறு நம்ம யாராச்சும் நம்ம ஒரு பணம் கணம் இருக்குது நம்மக்கிட்ட, நம்ம பார்க்க முடியாது அப்படின்னு நினைக்கிறவங்க நீங்கள் விலைக்கு வாங்கி ஒரு ஆளை ஒரு குடித்தனத்தை வச்சு இந்த ரெண்டு மணிக்கு போட்டு நீங்கள் அப்பப்போ வந்து போய் பார்த்துக்கலாம். நல்லா சப்போட்டா கன்று, முந்திரி மரம் ரெண்டு மூணு மரம் இருக்குதுங்க. இயற்கையான இடம். இந்த பண்ணைக்கு வடக்கு தான் கணக்காக காலி இடம். வாஸ்து பிரகாரம் எல்லாம் சூப்பராக இருக்குது. வேணுங்கிறவர்கள் தொடர்பு கொண்டு என்னோடய நம்பருக்கு கூப்பிடுங்க. என்னோடய ஃபோன் நம்பர் பார்த்தீங்கன்னா தொண்ணூறு எண்பது முப்பத்தொம்போது நாற்பத்தஞ்சு இருபத்தி ரெண்டு. ரெண்டு பண்ணையுமே பார்த்தீங்கன்னா ஒரு கை மரம் கூட நீங்கள் மாற்ற தேவையில்லை. ஒவ்வொரு அங்கங்கே ஸ்பேன் போட்டு சூப்பராக வச்சுருக்கிறாரு. ரெண்டு சைடு நெகிழுக்கும் மரம் இருக்குது. மேலே ஓட்டு பண்ணை. வாங்க உள்ளேயும் காட்டுற பாருங்கள். எது வெத்தியாக பேச வேண்டாம். நம்ம பணம் காசு ஒரு சேஃப்டாகும்னு நினைக்கிறவங்க. ஆனால் என்னைக்கு போட்டாலும் இது மேலே இருக்கிற முதல் எப்பவுமே வந்து வேஸ்ட் ஆகாது. நாளுக்கு நாள் கூடிக்கொண்டே தான் போகுது. ஏன்னா ஊரை விட்டு தள்ளி இருக்குதுங்க பண்ணை இருக்கிறனால நீட்டாக இருக்குது. உங்களுக்கு வேணும்னா தொடர்பு கொள்ளுங்க. என்னோடய ஃபோன் நம்பர் தொண்ணூறு எண்பது முப்பத்தொம்போது நாற்பத்தஞ்சு இருபத்தி ரெண்டு. இப்போ இது எப்படி மேட்ருங்கன்னா, இது எந்த இடம்னு கேட்குறீங்க. மாடு இருக்கிற இடம் அப்படின்னு சொல்கிற மாதிரியே பண்ணை இருக்கிற இடம் எங்கேன்னு பார்த்தீங்கன்னா திண்டுக்கல் மாவட்டம் பழனி வட்டம் நெய்க்காரப்பட்டிக்கு பக்கம் அப்படி வச்சுக்கோங்க. எனக்கு தான் இடம் சொல்கிறத பற்றி பிரச்சனையே கிடையாது. நீங்கள் யார் என்னை கூட்டிகிட்டு போய் வாங்கினாலும் சரி, கூட்டிகிட்டு போகாமல் போய் நீங்கள் பேசி வாங்கினாலும் சரி, அதை பற்றி சந்தோஷம். நான் சொல்லியிருக்கிறேன், நம்ம வீடியோ பாட்டு வர்றவங்களுக்கு விலை கம்மியாக சொல்லுங்க தம்பி, முடிச்சுக்கலாம். ஏன்னா நாளைக்கு அவங்க ஒரு வாங்கி ஒரு அஞ்சு வருஷம் பத்து வருஷம் வச்சுட்டு அவங்க கொடுக்குற மாதிரி இருந்தாங்க கூட நம்ம இந்த வீடியோ காமிச்சிட்டு அவங்களுக்கு விற்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. அதெல்லாம் ச சூப்பரான இடம், அவங்க விற்க தேவையில்லை. வாங்கினாங்கன்னா விட மனசு வராது. ஒரு குடும்பம் ஜாம் ஜாம்னு குடியிருந்துக்கிட்டாங்க, நீட்டாக பார்த்துக்கலாம். நீங்கள் உள்ளே வந்து ஒரு மரம் கூட மாற்ற தேவையில்லை. ஒரு ஷார்ட் வீடியோவும் ஒன்று எடுத்து போட்டிருந்தேன். இந்த மரங்கள்லாம் இருக்கிறனால கோழிகளுக்கு நல்லா கொஞ்சம் வெக்கையெல்லாம் இருக்காது. வேணுங்கிற நேரம் தொடர்பு கொள்ளுங்க. எழுபது சென்ட் அப்படி வச்சுக்கோங்க, சூப்பராக இருக்குது.
நீங்கள் வந்து நேரில் தான் பார்க்க முடியும். இப்போ மாடாட்டு நீங்கள் ஏற்றி விட்டுருங்க காசு கொடுக்கணும்னு சொல்ல முடியும். வந்து நீங்கள் நேரில் வாட்டு உங்களுக்கு இடம் பிடிச்சிட்டு ஒரு ஒரு சைடு கல்லும் கூட நட்டுருக்காங்க பாருங்க. இந்த சைடில் இன்னும் பாய்க்கல் நடாமல் இருக்குது. அது நட்டெல்லாம் போட்டுக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. வாங்க பார்த்துட்டு உங்களுக்கு எது பிடிக்குதோ, உங்களுக்கு மனசுக்கு பிடிச்சிருந்தா வெள்ளை சர்டிஃபிகேட் முறைப்படி நம்ம என்ன பண்ணணுமோ பண்ணி ஜாம் ஜாம்னு பதிஞ்சிக்கலாம். இது இந்த சாலையில் வந்து ஒரு சாலை நீட்டாக குடியிருக்கிற மாதிரி இந்த பண்ணைக்கு தெம்பர் சைடில் இருக்குது. எல்லாமே வாஸ்து பிரகாரம் சூப்பராக அமைச்சிருக்காரு. அதாவது அது பார்த்திங்கன்னா அது கன்னி மூளை வரும் அந்த குடியிருக்கிற சாலை இருக்கிற இடம். ரெண்டு பண்ணை ஆரோக்கியமான பண்ணை. நீங்கள் தாராளமாக வச்சு பார்த்து பக்குவம் பண்ணி நீங்களே வச்சுருந்தாலும் வச்சுருக்கலாம். இல்லை எங்கிட்ட பணம் இருக்குதுங்க எழுதுற ஆள் இல்லைன்னு சொன்னாலும் எங்கள் பேரில் எழுதிக்கலாம், ஒன்றும் பிரச்சனையும் இல்லை. நல்ல பக்குவமான இடம். நீங்கள் எப்போ சொல்கிறீங்களோ மாற்றிக்கலாம்.